அந்த நூலை மொழிபெயர்த்ததன் வாயிலாக மிகவும் தானும் உணர்ந்து அதை நமக்கு சொல்லிய பேராசிரியர் ஐயா அவர்களுக்கு நன்றி. போர் உண்டாக்கிய விளைவுகள் மனிதர்களை எவ்வாறு, மனித உணர்வுகளை எவ்வாறு குலைத்து போடுகின்றன என்பதை தன்னுடைய ஐயா சொன்னார்கள். முதுமை என்பது பெரும் நூலகம் என்பது அவருடைய அனுபவத்தின் வாயிலாக தான் ஒரு பெரிய நூலகமாகவும் இருக்கிறார் அவர். இந்த இப்படிக்கு அன்புள்ள அம்மா கவிதை தொகுப்பை பார்க்கும்போது ஆ. முத்துலிங்கத்தோட அமெரிக்கா காரி என்ற சிறுகதை தொகுப்பு, அதில் ஒரு முக்கிய கதை அமெரிக்கா காரி என்பது. இது நேரெதிராக இலங்கையிலிருந்து, குறிப்பாக ஈழத்திலிருந்து ஒரு தமிழ் பெண் வந்து பல்கலைக்கழகத்திற்கு படிக்க போவார். அங்கே போகும்போது தன்னோட அம்மாவிற்கு அங்கிருந்து கடிதங்கள் எழுதுவாள். அந்த கடிதம் எழுதி அங்கே சென்றவுடன் பல்கலைக்கழக ஒரு வியட்நாமிய மாணவருடன் அவருக்கு தொடர்பு ஏற்படும். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வார்கள். எனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது, கடிதங்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பாள். அவங்க அம்மாவுக்கு கிடைக்கிறதா கிடைக்கலையான்னு தெரியாது, ஆனால் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பாள். இந்த மாதிரி நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து கருவுற்று இருக்கிறேன், எனக்கு இன்னும் சில தினங்களில் குழந்தை பிறக்கப் போகிறது, அதை பார்க்க நீ உயிரோடு இரு, செத்து போகாமல் உயிரோடு இரு என்பதாக அந்த கதை முடியும். அதே போன்றுதான் இந்த கதை இருக்குது. ஆனால் கடைசியில் இந்த அம்மா இறந்து விடுகிறார்கள். அந்த கதையை நீ செத்து போகாமல் இரு என்பதோடு அந்த கதை முடியும். எனவே போர் உண்டாக்குகிற விளைவுகள், சமூக அரசியல் காரணங்களால் மனித உணர்வுகள், மனித உறவுகள் எவ்வாறு சிதைக்கப்படுகின்றன என்பதை இந்த உரை அருமையாக எடுத்துரைத்தது. இந்த வகையிலே அடுத்ததாக நம்மிடையே பேச இருக்கிறவர் சதீஷ் அவர்கள். சதீஷ் தற்பொழுது தில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முதுகலை மாணவராக இருக்கிறார். முதுகலை, அதாவது கலை அழகியல் பள்ளியில் முதுகலை மாணவராக இருக்கிறார். ஈழத்திலிருந்து, இலங்கையிலிருந்து வந்தவர் என்று சொல்ல முடியாது, ஈழத்திலிருந்து யாழ்ப்பாணம் பகுதியிலிருந்து வந்திருக்கிறார். அவர் தான் பேசப்போகிற தலைப்பு பா. அகிலன் குறித்து, அவருடைய கவிதைகள் குறித்து. அவர் அவரளவில் பா. அகிலன் ஒரு மாணவராகவும் இருந்திருக்கிறார் இலங்கையில். அவர் தலைப்பு சாவின் மீதான பாடல், பா. அகிலனின் கவிதை மீதான அனுபவ குறிப்பு. பா. அகிலன் இன்றைய, போருக்கு பிந்தைய, போருக்கு முன்னாடியும் அவர் எழுதி கொண்டிருந்தார். போருக்கு பிந்தைய ஈழ கவிதையின் முகமாக, அடையாளமாக இருக்கக்கூடியவர். நிறைய கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய பதுங்கு குழி நாட்கள் மிகவும் அறிந்த ஒரு தொகுப்பு, அனைவரும் அறிந்த ஒரு தொகுப்பு. அவருடைய கவிதையிலிருந்து ஒன்றை சொல்லி அவரை பேச அழைக்கிறேன். கால் என்ற ஒரு கவிதை, போருக்கு பின்னாடி எழுதின கவிதை கால் என்ற. மனிதர்கள் சுவாசிக்க முடியாத ஒரு காலை எடுத்து வந்தார்கள் என்று. தற்காப்பு படைகள் தரித்த பின் ஒழுகும் சீலுக்கு ஒரு கிண்ணமும் சிதம்பிய தசைக்கு இன்னொரு பாத்திரமும் வைத்த பின் பிடுங்கியுடன் அமர்ந்து நெளியும் புழுக்களை பிடுங்கத் தொடங்கினேன். அதிசயம் தெரியுமா? காலுக்கு ஒரு தலையும் தலைக்கு இரண்டு கண்களும் இருந்தன. அதிசயம் தெரியுமா? காலுக்கு ஒரு தலையும் தலைக்கு இரண்டு கண்களும் இருந்தன என்பதாக அந்த கவிதை முடிகிறது. கால் என்ற தலைப்பு. இவ்வாறு அகிலன் மிகவும் அறியப்பட்டவர். அவர் குறித்து பேச அழைக்கிறேன் சதீசன்.
முதலில் அனைவருக்கும் வணக்கம். தில்லிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே இருக்கின்ற நீண்ட தூரமும் இடைவெளிக்கும் அப்பால் ஒரு மொழியால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்ற வகையில் இந்த இடத்தில் இருப்பது என்பது ஒரு பெருமதி மிக்க கணமாக நினைக்கிறேன். குறிப்பாக அகிலனுடைய கவிதைகள் பற்றி பேசுதல் என்பது ஈழத்தினுடைய கவிதையினுடைய ஒரு மையத்தை திறந்து செல்வதற்கு சமனானது, அதனுடைய சொற்களுடைய அனுபவத்தை கடந்து செல்வதற்கு சமனானது. அந்த வகையில் அகிலன் ஒரு முக்கியமான ஈழத்தினுடைய ஊழிக்காலத்தினுடைய ஒரு சாட்சியாக எல்லாருக்கும் முன்னால் நிற்கின்ற ஒரு மிக பெரும் சாட்சியாக விரைந்து நிற்கின்றார். என்னை பொறுத்தவரையில் நான் முற்றுமுழுதாக ஒரு காண்பியக்கலை அல்லது வரலாற்று பின்புலங்களைச் சேர்ந்த ஒருத்தன். எப்படி ஒரு இலக்கிய அல்லது கவிதை இலக்கியத்தின் பின்னணியில் அதன் அனுபவத்தை எப்படி பேசுவது அல்லது அந்த அனுபவத்தை எப்படி உங்களுக்கு தொட்ட வைப்பது என்பது புரியாத விடயமாகவே இருக்கிறது. ஒரு வகையில் இந்த அனுபவங்கள் உங்களை இன்னொரு அனுபவத்திற்காக கடத்தி செல்லக்கூடிய ஒரு சொற்களின் பயணமாக, ஜாத்திரையாக அது இருக்கக்கூடும். ஸோ ஏற்கனவே பாலசுப்ரமணியம் அவர்கள் கடிதத்தினூடாக பயணித்திருக்கும் அந்த அனுபவத்தின் கிளர்த்தலில் இருந்து நான் அகிலனுடைய கவிதை என்ற வடிவத்தின் சொற்களுக்கூடாக, ஜாத்திரைக்கூடாக நான் பயணிக்க எண்ணுகிறேன். அகிலன் 80களில் எழுதுகின்ற, இன்றை வரைக்கும் எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான படைப்பாளி. வன்முறை ஊழிக்காலம் நிகழ்ந்த காலத்தின் உடல் நிகழ்காலத்தின் சாட்சியாகவும் இருந்தவர். இன்று வரைக்கும் அந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பவர். ஈழத்தின் கவிதை சார்ந்த வடிவத்தில் அதன் அனுபவத்தின் ஒரு மையமாக இருப்பவர். அதிகபட்சம் அதன் எல்லையை தொட்டவர். அகிலனுடைய எழுத்துலகம் மிகவும் வேறுபட்ட பின்னணியைச் சேர்ந்தது. ஒரு சுவாரஸ்யம் நிறைந்தது. அச்சமும் பீதியும் கேள்வியும் தனிமையும் கவிதை எழுதுவதற்கான ஆரம்பம் என்று சொல்லுகிறார். மரணத்துக்கு பதிலாக சொற்களை விட்டு செல்லும் ஆசைதான் தன்னுடைய கவிதைகளில் கவிதை எழுதுவதற்கு பின்னிருந்த காரணம் என்று சொல்லுகிறார். தூங்க வைக்க சின்ன வயதில் அப்பா சொன்ன கதைகள், தேவார திருவாசகங்கள், பாரதி பாடல்கள், தாத்தா வாங்கிய அம்புலி மாமா தொடங்கி கல்கி வரையான சஞ்சிகைகள் சொற்களின் வினோத உலகத்துக்கு நுழையவிட்ட ஆரம்பங்கள் என்று சொல்லுகிறார்.
பின்னர் போராளிகளுடைய சுவரொட்டி பிரிவு வரிகள், நாடகப்படுத்தப்பட்ட கவிதை கூறல்கள், அலை முதலான சிறு பத்திரிகை பரிச்சயம், ரஷ்ய எழுத்துக்கள், குறிப்பாக சிங்கிஸ் ஜத்மாவின் துயரங்கம்பிய தெம்பி வழியும் நட்சத்திரம் கொட்டிய கோதுமை வயல்களும் தனது எழுத்தை அகலித்த விடயமாக சொல்லுகிறார். இத்தகைய மனமூட்டத்துடன் தனக்கு வெளியில் நடந்த படைப்பாக்க முயற்சியின் பரிசோதனையில் சேரன் ஜெயபாலன் மீதான முதலாவது வாசிப்பு தனது படைப்பு வழியை அகலித்த மிக முக்கியமான அனுபவம் என்று சொல்லுகிறார். அதற்கும் அப்பால் சுகுமாரனின் கவிதையும் கவிதையின் காய வார்த்தைகளும் அண்ணா அக்கமாதுவாவின் மென்னுணர்வும் துயரம் கவிந்த வார்த்தைகளும் அவருடைய கவிதையின் மொழியுடலை கட்டமைத்த விடயங்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு வகையில் அகிலனுடைய கவிதைகள் அவருடைய கல்வி பின்புலம், அவர் ஒரு காண்பிய அனுபவ பின்புலத்தில் இருப்பவர். அவருடைய சில கவிதைகள் சில ஓவியங்களை பார்த்ததன் மீது எழுந்திருக்கிறது. இத்தகைய ஒரு கவிதையின் பின்புலத்தில் இருந்து அவர் சார்ந்து அவர் வாழ்ந்த வெளி கொடுத்த கொடூரமான அனுபவங்கள், புண்ணுண்ட வேதனைகள், காயமும் பீதியும் இழத்தல்களும் கைதுகளும் காணாமல் போதல்களும் அதிகபட்சம் என்றாகிய மரணம் அது எல்லாருக்கும் சாதாரணமாக்கப்பட்டவையும் மிக முக்கியமான படைப்பாளியின் அனுபவ வழியாக சொல்ல முடியும். அதற்கு மட்டும் 30 வருட காலவெளியில் காணாமல் போயிருந்தன கிராமங்கள், உடனிருந்த உறவுகள், சமூகங்கள், சிதறுண்ட குடும்பங்கள், ஒரு நிலத்தின் வரலாறு வெறும் தரையுமாகி தரையுமற்று எல்லாம் மரணமுற்று போயிருந்த போதும் இறுதியாக இருந்த ஞாபகம் மீளும் மீளக்கலை தொடங்கி வெற்றி சூனியமாக்கப்பட்டு மேலும் சொற்களின் ஜாத்திரையாக பயணிக்கிறது அகிலனுடைய கவிதைகள். அகிலனுடைய கவிதைகள் படைக்கப்பட்ட காலம், முதலாவது கவிதை அகிலனுடைய கவிதை பதுங்கு குழி நாட்கள், அது 10 வருடங்கள் இடைவெளிக்கு பின்னால் இரண்டாவது கவிதை சரமகவிகள் என்ற கவிதை. இந்த கவிதை வெளியிடப்பட்டிருக்கும் முறையும் அதுக்கு உள்ளிருக்கும் உள்ளடக்கமும் முற்றுமுழுதாக ஒரு சாவின் மீது அல்லது ஒரு இறப்பின் மீது, மரணத்தின் மீது நிகழ்த்தும் ஒரு ஓலத்தின் இசையாக எனக்கு படுகிறது. இந்த அட்டை வடிவம் முற்றுமுழுதாக யாழ்ப்பாணத்தின் இறந்தவர்களுக்கு எடுக்கப்படுகின்ற கல்வெட்டின் வடிவமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு இறந்தவர்கள் எல்லாருமே இந்த கல்வெட்டுக்குள் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எண்ணற்ற மனிதர்களுடைய கல்வெட்டாக இந்த கவிதை மாறியிருக்கிறது.
எனவே அகிலனின் கவிதைகள் பேசுபொருள் துயர் கவிந்த காலத்தின் வலியுற்ற கதை மாந்தரின் மீதிருந்து எழுதுகிறது. பல்லாயிரம் புண்ணுண்ட மனங்கள் இக்கவிதைகளுக்குள் வசிக்கின்றன. புண்படுகை பற்றிய இக்கவிதைகள் ஒரு வகை இலக்கிய சாட்சியங்கள், வரலாற்று ஆவணங்களாகவும் மாறி காலத்தை பதிவு செய்கின்றன என்று நான் கருதுகிறேன். எனவே ஒரு படைப்பு, ஒரு அனுபவம், ஒரு மனோநிலை, சொற்களால் சொற்களுக்கு அப்பால் தொழிற்படுதல் என்பதில் இலக்கியம் உணர்ச்சிகளின் கொதிநிலையில் சொற்கள் சினைப்படுகையில் கவிதையாக உருவாகின்றன. சொற்களின் உள்ளோடும் மௌனத்தில்தான் கவிதையின் அனுபவமும் அர்த்தமும் உட்பொதிந்திருக்கின்றன. படைப்பு என்பது முதலிலும் முடிவிலும் அனுபவங்களின் எல்லையற்ற சாத்தியம்தான். பிரஜையின் ஆழங்களை அரட்டும் அனுபவங்கள், அவ் அனுபவங்களை வழங்கும் புலக்காட்சி, புலக்காட்சிக்குள் வந்தமரும் புறநிலைமைகள் எல்லாம் மரண வழியில் நிகழ்பவை. பதுங்கு குழிக்குள் நாட்களை நகர்த்தியது முதல் அவர்களின் இறப்பின் பின் அவர்கள் மீதெழுந்த சமரகவிகள் வரை இந்நிலையே மீதியாக நிற்பவை. இன்னொரு வகையில் அகிலனுடைய கவிதைகளின் அனுபவங்களின் சொற்கள் சீழும் குருதியும் ஊனமும் ஒட்டி மணப்பதை நீங்கள் உணர முடியும். அதன் அனுபவத்தின் வழியில் தாய்மையின் ஓலத்தின் அல்லது பெண்ணின் வீறிட்டலும் குரலை அந்த சொற்களில் நீங்கள் கேட்க முடியும். சதைப்பிண்டங்கள் தெரித்து கிடந்த ஒரு அந்த நிலத்தை உங்களால் அந்த சொற்களில் முன்னின்று பார்க்க முடியும். இன்னொன்று, அகிலனுடைய கவிதைகள் இவை எல்லாவற்றையும் காவிச் செல்லும் ஒரு குறியீடுகளில் புராணத்தையும் தொன்மீகத்தையும் தன்னுடைய காலத்தின் மக்கள் மேலான மக்களின் கேள்விகளாக முன்வைக்கிறார். அந்த வகையில் வரலாற்றில் பரப்பிலிருந்து துடைத்தெறியப்பட்ட கிராமத்தில் மீதெழும் மரண ஓலம் என்ற யாழ்ப்பாணம் 1996 என்ற 96 நத்தார் எனும் தலைப்பிட்டு எழுதப்பட்ட கவிதையை உங்களுக்கு முதல் என்னுடைய அனுபவமாக முன்வைக்கிறேன். ஸ்தோத்திரம் சுவாமி, கூரை பெயர்க்கப்பட்ட வீட்டிலிருந்து எனது இராக்கால பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளும். இவருடம் நீர் பிறந்தபோது அடைக்கப்பட்டிருந்தன தேவாலயங்கள், கைது செய்யப்பட்டிருந்தன நள்ளிரவு மணியோசை. மறுதளிக்கப்பட்ட புனித இரவில் மத்தலோனா அழுதால், புலம்பினால், மன்றாடினால் தன் தலைமுறைக்காக. தீனமான தாயின் குரலின் கீழ் குருதி, விளக்கற்ற கரிய தெருக்களில் பவித்திரமான அவளது கண்ணீர். ஊரடங்கிய இரவில் பிதாவே, நீர் பிறந்த போது அந்நியராயிருந்தோம், எங்கள் நகரில் மந்தைகளாக நடத்தப்பட்டோம்.
எங்கள் முற்றங்களில் எங்களுடைய கிராமங்கள் கொள்ளையிடப்பட்டன. வரலாற்றின் பரப்பிலிருந்து துடைத்தெறியப்பட்டன. அவை அவமானப்படுத்தப்பட்ட வெறி பிரகடன கூச்சலால் ஆனது எனது பட்டினம். பிதாவே, சிதறிப்போனார்கள் குரல்கள் கைப்பற்றப்பட்ட சனங்களெல்லாம். வெறிச்சோடி உள்ளன வீடுகள், தேவாலயத்தின் வழிகளெல்லாம் உதாசீனம் செய்யப்பட்ட அவர்களின் துயரங்கள். சேவல் கூவுவதற்கு முன்பாக பேதுரு எல்லாவற்றையும் பன்முறை மறுதளித்தான். சிறைப்பிடிக்கப்பட்ட நகருள் என்றாலும் நீர் பிறந்துள்ளீர், குருதியாராத நிலத்தில் நித்திய மௌனத்தில். ஜாரமற்ற நகரத்தில் பிதா பிறந்திருந்தார், நாங்கள் இறந்திருந்தோம். ஒரு கிராமமே இல்லாமல் போயிருந்தது. மேய்ப்பருக்கு முன்னால் நாங்கள் மந்தைகளாக்கப்பட்டோம் என்றது இந்த கவிதையின் வெளிப்படுகின்ற மிக மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை களத்தின் மிகப்பெரிய ஒரு விடயம். போக்குடன் அந்த அனுபவத்திலோடு இன்னொரு கவிதையை உங்களுக்கு வைக்கிறேன். அன்றைக்குத்தான் ஊரில் கடைசி நாள். கரைக்கு வந்தோம், அலை மட்டும் திரும்பி போயிற்று. சூரியன் கடலுக்குள் விழுந்த போது மண்டியிட்டு அழுதோம். ஒரு கரிய ஊளை எழுந்து இரவென ஆயிற்று. ஒரு இரவுகள் ஊரை தின்றன. மரணத்தின் பசியில் எல்லாவற்றையும் தின்று ஏப்பமிட்டன. காலங்கள் ஊழிக்காலமாக மாறி நின்றன. எங்கள் தெருக்களில், எங்கள் கிராமங்களில், எங்கள் சனங்களின் மேல் என்று என்னுடைய அனுபவத்தில் நினைக்கிறேன். இந்த பின்னணியில் போக்குடங்களிலெல்லாம் சந்தேகிக்கப்படுகின்ற, நியாயங்களற்று அவமதிக்கப்படுகிற, கொல்லப்படுகிற ஒருவரை பிராணிகளாக ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளப்பட்டார்கள். குருதி கசியும் அவரது சொற்களின் மூலங்கள் இவை எல்லாவற்றையும் அள்ளி குவித்து கடந்து செல்பவை. பதுங்குகுழி நாட்கள் என்ற கவிதையில் பதுங்குகுழி நாட்கள் நாலாவது கவிதை. குருதியோலம் நிராசைகளின் வலைகளில் காலச்சிலந்தி தின்ன கிடந்த ஒரு பூச்சி. பின்னர் இதயத்தை கீறிட்டு உப்பிட்டு வைத்தார்கள். குரலை உருவி மரத்தில் அறைந்து விட்டார்கள். விறகுக்காய் எலும்புகளையும் வெட்டினார்கள். ஜாரோ எப்போதோ காற்றில் விட்டறிந்த புன்னகை கொடியில் கிடந்து உலர்கிறது. ஆண்டவனே ஆண்டவனே, எங்களை ஏன் கைவிட்டீர் என்று மிக கொடுமையான அனுபவங்களின் வரிகளூடாக பயணிக்கின்றன அவருடைய கவிதைகள். இந்த பின்னணிகளில் பயணிக்கும் அவருடைய சொற்களிலோடு இரத்தம் சிதறியொட்டாத ஒரு கவிதையை நான் பார்க்க முடியாது என்பது அரிதாகவே உள்ளது. தோளோடு இடுங்குண்டு இருந்த சொற்கள் குருதியோடி சீழ்வடிந்து மீண்டும் மீண்டும் மனமெடுத்து கடந்தது அவருடைய கவிதையினுடைய சொற்கள். வைத்தியசாலை குறிப்புகள் என்னும் கவிதை இவற்றை முழுமையாக எங்களுடைய அனுபவத்துக்கு இட்டுச் செல்கிறது. இந்த கவிதை கடைசி ஈழ யுத்தத்தின் கடைசி காலகட்டத்தில் எழுதப்பட்ட கவிதை. பிண இலக்கம் 182. சிதைவாடை. சிதைவாடை நீக்கினால் ஓலமுறைந்து சீழ்கொண்ட இன்னோர் ஆடை. முலை ஒன்றில்லை, மறுமுலையில் கிடந்தது ஒரு சிறு உடல். பிரிந்தால் பிரியாது, ஓருடலாய் ஒட்டி கிடந்தது. சுத்தப்படுத்திய பின் எழுதினேன் பிண இலக்கம் 182 என்று. ஸோ பிணங்கள் கொட்டி குவிந்த ஒரு இறுதி யுத்தத்தின் சொற்களின் சாட்சிகளாக இந்த கவிதைகள் மாறியிருக்கின்றன. கொடூரமான கொலையுண்ட சிதிலங்களை ஒட்டி சேர்க்கும் சொற்களின் அனுபவத்தை இந்த கவிதைகளில் இருந்து உணர முடிகிறது. பிண இலக்கம் 183 உயிரிலக்கம் 2. உயிரில்லை, இரத்தம் ஒரு சேலை. யோனியில் தொங்கிய தொப்புள் வீழ்தில் ஆடியது ஒரு புத்துடல். வெட்டி பிரித்தோம், குலுக்கிய பின் அழுதது. எழுதினேன் பேரட்டில் பிண இலக்கம் 183 உயிரிலக்கம் 2. குழந்தை பிறக்க முன்னே தாய்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். குழந்தைகளும் அதனோடு சேர்ந்து கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எல்லாருமே ஒரு வெளியில் கொலையுண்டு இருந்தார்கள். அந்த கொலையின் இரத்த வெடியில் சிதம்பி அழுகி ஒழுகிய உடலின் வலிகளை இந்த சொற்கள் அனுபவமாக கடத்திச் செல்கிறது. இன்னொரு கவிதை பொது இலக்கம் 106 பிறப்பு. முண்டத்துக்கு மேலும் கீழும் ஒன்றுமில்லை. இரத்த வடில் சிதம்பி அழுகிய உடலை தொடமுதல் முறிந்தன என்புகள் குழந்தைகள் போலும். மூடையாய் கட்டிய பின் ஓரமாய் குவிக்கத் தொடங்கினோம். மூடையாய் கட்டிய பின் ஓரமாய் குவிக்கத் தொடங்கினோம். எங்களுடைய எல்லாரையும் ஓரமாய் குவிக்கத் தொடங்கினோம். எண்ணற்ற கொலைகளின் சாட்சியங்களாய் இந்த கவிதைகள் வெளிக்கிளம்புகின்றன. ஒரு ஊழி யுகத்தின் சாட்சியங்களாக, ஊழி கடந்து எங்களை கடத்தி செல்லும் ஒரு சாட்சியங்களாக இந்த கவிதைகள் பிறக்கின்றன. ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு இறக்கும் நிலையில் கொண்டு வந்து வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற உணர்நிலையை இந்த கவிதை எங்களுக்கு கிளப்புகிறது. ஒட்டி கிடந்தது உயிரின் கடைசி சவ்வு.
அருகி வர யாந்திரிகமாய் நீக்கினாள் கீழாடை. இரத்த கிடங்கில் மொத்தி கிடந்தன 1000 ஆண்குறிகள். நீரள்ளி பெய்தபின் அவள் மூளையில் இருந்து ஒவ்வொரு ஆண்குறிகளாய் பிடுங்கத் தொடங்கினேன். காலம் கலங்கியாடி மடிந்தது. ஒரு காலத்துக்குள் எல்லாமே முடிந்து போனது. ஒரு பெண்ணுடைய வாழ்வு, ஒரு குழந்தையினுடைய வாழ்வு, ஒரு தாயினுடைய வாழ்வு, ஒரு சமூகத்தின், ஒரு ஊரின் ஒட்டுமொத்த ஈழத்தின் வாழ்வே முடிந்து போய்விட்டது. என்னுடைய அனுபவத்தில் இந்த பின்னணியில் அகிலனுடைய இன்னொரு கவிதை விசரிகளாக்கப்பட்ட தாய். என்னுடைய அனுபவத்தில் நிறைய தாய்களை விசரிகளாக பார்த்திருந்தேன். காயமேதும் இல்லை, ஒற்றை ஆடையில் மலமும் மாதவிடாய் இரத்தமும் ஊறிக்கிடக்க மாற்றுடை மறுத்தாள், ஊன் மறுத்தாள். பகலையும் இரவையும் ஊடறுத்து அலறினாள். மகவே மகவே மாயமே. துரத்தி விலங்கிட்டு கட்டியபின் உள மருத்துவருக்கு சிபாரிசு செய்வோம். துரத்தி விலங்கிட்டு கட்டியபின் உள மருத்துவருக்கு சிபாரிசு செய்வோம். எண்ணற்ற தாய்மார்கள் இன்று உள மருத்துவருக்கு சிபாரிசு செய்யப்பட்டவர்கள். தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய சொந்தங்களை, தங்களுடைய வாழ்க்கையின் எதையுமே இல்லாதவர்களாக ஆக்கப்பட்டவர்கள். எண்ணற்ற தாய்களின் அழுகையின் பேரொளியை இந்த சொற்களுக்குள் நீங்கள் உணர வேண்டும். அவை உங்கள் காதுகளுக்குள் கனதியாக்கும் அனுபவத்தை நீங்கள் உணர்வீர்கள் என்று நினைக்கிறேன். இன்னொரு கவிதை, தாயுரை என்ற இன்னொரு கவிதை. எங்கே என்று சொல், இல்லை என்பதையாவது சொல். வீங்கி வடிக்க தயாராகிவிட்ட ஓர் முதிய இதயத்தை காவ முடியாதென்னால் இனியும். வீங்கி வெடிக்க தயாராகிவிட்ட முதிய இதயத்தை காவ முடியாது என்னால் இனியும். பிடி சாம்பலாவது கொடு, என் பிதிரர்களின் மடியில் கொட்டி விடுகிறேன் அவனை. என் பிதிரர்களின் மடியில் கொட்டி விடுகிறேன் அவனை. நாளை என்னை தீயிடவும் பிண்டமிட்டு பாதையிடவும் இல்லையாரும் ஆயினும் அவன் போய் உறங்கட்டும் நிம்மதியின் பேராற்றில். எண்ணற்ற எனக்கு முன்னாலே எத்தனையோ இளைஞர்களையும் எத்தனையோ தாய்மார்களுடைய பிள்ளைகளையும் காணாமல் போயும் முன்னே சுட்டு விழுந்ததையும் எரித்து போட்டதையும் நான் சாட்சிகளாக கண்டவன். அவற்றின் ஒரு நீட்சியாக இந்த கவிதை பயணிக்கிறது என்று நினைக்கிறேன்.
இத்தகைய பின்னணியில் பயணிக்கின்ற இந்த அகிலனுடைய கவிதைகள், அவர் சொல்லுகிறார், சமரர்களோ போர்க்களத்தில் அமரர்களோ அமைதியில் சாட்சியாக இருக்க விதிக்கப்பட்டவர்களோடு குந்தி நான் இருந்தேன். எல்லாம் கொலையுண்டன, சாட்சியாக மட்டும் ஆக்கப்பட்டிருந்த கொடூர வலியை தன்மீது சுமந்து செல்லும் சொற்களின் அனுபவத்தின் நீதியில் நாங்களும் குந்தியிருந்தோம் என்று அவர் மிகுதி சாட்சியங்கள் ஆக்கப்பட்ட மனிதர்கள் பற்றி அவர் சொல்லுகிறார். இன்னொரு கவிதை, வேர்விட்டோடி தேகத்தின் மேல் புனைந்த இன்னொரு தேகத்தை, காயங்களின் பெருங்குடலையை, தேகத்தை துளைத்து உயிர் மேட்டில் ஒட்டி கிடக்கும் இந்த பேராடையை, உலகத்தால் தள்ளி தாளிடப்பட்டு தீட்டுச் சட்டையை நீக்க முடியுமாயின் என்னையும் நான் நீங்கிச் சென்று மறைவேன். இந்த மிக கொடூரமான இந்த பேராடையின் வலியை யாராவது களைந்து விடுவார்களாயின் நான் என்னையும் நீங்கிச் சென்று மறைந்து விடுவேன். ஸோ யாருமே வாழ முடியாத, இருக்க முடியாத ஒரு கொடூரமான வெளியின் அனுபவங்களை காவிச் செல்லுகின்ற இந்த கவிதைகள், பல்லாயிரம் பொன்னுண்ட மனங்கள் வசிக்கும் இந்த கவிதைகளின் சொற்கள் தனியனாகவும் ஒரு திரள் மக்களின் நாடி துடிப்பாகவும் ஒருங்கு குவிந்துள்ளன. அடையாள நெருக்கடிக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கும் நமது சமூக வரலாற்றின் நிலவரங்களுள் தலைமுறை தலைமுறைகளாக கைமாற்றப்படும் மேற்படி நினைவுகள் மீதான இடைவிடாத எதிர்வினைகளும் வெளிப்பாட்டு பயணங்களும் ஒருபுறம் ஒரு வகை உணர்ச்சி வெளியேறுகை, மறுபுறம் சுயத்தை அடையாளத்தை மறுகட்டுமானம் செய்யும் முயற்சியாகவும் இந்த கவிதைகளின் சொற்கள் பயணிக்கின்றது. இதிலிருந்து உங்களிடம் விட்டு செல்லும் இந்த அனுபவம் அடுத்து உங்களுடைய அனுபவ வழிகளை திறந்து பயணிக்கும் என்று என் விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கிய என்னுடைய நண்பர்களுக்கும் இந்த Dhilligai குழுவினருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.